லஞ்சம் என்பதை நீங்கள் நெஞ்சம் நிமிர்த்தி நீங்கள் எதிர்க்கணும். நான் காவல்துறையில் இருக்கும் பொழுது ஏஎஸ்பியா பணி செஞ்சேன். நான் பணியில் சேர்ந்து ஒரு 3 மாதங்கள் ஆகிறது. ஒரு வயசான தாத்தா கார்கலா ஆபீஸ் வந்தார். கார்கலா என்பது கர்நாடகா மாநிலத்துல உடுப்பி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர். ஒரு தாத்தா வந்தாரு, வெளியே உட்கார்ந்து இருந்தாங்க. எனக்கு அப்ப கன்னடம் கூட பேச வராது. நான் பணியில் சேர்ந்தனால எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்திலும் தமிழிலும் தான் பேசிட்டு இருந்தேன் முதல் ஒரு 6 மாசம். அந்த தாத்தா கன்னடம் மட்டும்தான் தெரியும். நம்ம ஆபீஸ் இருக்கக்கூடிய அந்த உதவியாளர் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அவருக்கு வந்து ஒரு லேண்ட் பெட்டிஷன், லேண்ட் ப்ராப்ளம், அதை அவர் எழுதிட்டு வந்தாரு. எனக்கு அப்ப கன்னடம் படிக்கிற கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதை கொடுத்து நான் பக்கத்துல உதவியாளர்கிட்ட கேட்பேன், என்ன எழுதியிருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு. உடனே உதவியாளர் எடுத்த அந்த ஒரு 4 பேஜ் பெட்டிஷனு, முதல் பக்கத்தை படிச்சாரு, ரெண்டாவது பக்கத்தை படிச்சாரு, மூன்றாவது பக்கத்தை உதவியாளர் ஏதோ மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஒரு மாதிரி தடுமாறினார். இந்த மூன்றாவது பக்கத்துக்குள்ள ஏதோ இருந்துச்சு, ஆனா அது என் கண்ணிலே படக்கூடாது என்பதற்காக ரொம்ப ஒரு மாதிரி தயங்கினார். உதவியாளர் ரொம்ப நேர்மையான ஒரு மனிதர் நம்முடைய அலுவலகத்துல. நான் கேட்டேன், என்னன்னு சொல்லுங்க காட்டுங்க அப்படின்னு. ஐயா இல்லைங்க ஐயா, நீங்க பார்க்க வேண்டாம், இதான் கேஸ். இல்லைன்னா ஏதோ உள்ள இருக்கு, நீங்க மறைக்க பாக்குறீங்க, என்னன்னு காட்டுங்க அப்படின்னு. அந்த மூன்றாவது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் நோட்டு இருந்துச்சு. முதல் பக்க பெட்டிஷன், ரெண்டாவது பக்க பெட்டிஷன், மூன்றாவது பக்கத்துல ஒரு 500 ரூபாய் நோட்டு, அதுக்கப்புறம் 2 பேஜ். இதனுடைய புத்தகத்துல கூட நான் எழுதியிருந்தேன். எனக்கு அப்ப பயங்கர கோவம். ஏன்னா நீங்களாம் அப்பதான் ட்ரைனிங் முடிச்சுட்டு எல்லாம் வர்றீங்க, லஞ்சம் என்பது முதன் முதலாக யாரோ உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. உடனே இந்த ஐயா கேட்ட, ஐயா எதுக்கு ஐயா 500 ரூபாய் வச்சிருக்கிறீங்க? அதையும் கூட இவர் தான் மொழிபெயர்ப்பு சொல்லணும். அந்த ஐயா கொஞ்சமே புரியல. இல்லைங்கன்னா கொஞ்சம் வேகமா வேலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக 500 ரூபாய் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. நான் எனக்கு அது புரிய வேண்டும் என்பதற்காக அந்த ஐயா பொறுமையா கேட்டேன், ஐயா நீங்க அலுவலகத்துக்கு வந்திருக்கிறீங்க, நீங்க பெட்டிஷன் கொடுக்க போறீங்க, நாங்க அதை சால்வ் பண்ண போறோம். நான் சால்வ் பண்ணி எனக்கு மேல எஸ்பி இருக்கிறாரு, அவர் அலுவலகத்துக்கு போறீங்க, அவர்கிட்ட போய் கொடுக்க போறீங்க. அவரு வேலை செய்யணும் ஐஜி இருக்காரு, அவர்கிட்ட போய் கொடுக்கத்தான் போறீங்க. அதனால எதற்காக நீங்க இந்த பணத்தை வைக்கணும்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேங்க ஐயா. அதுக்கு ஒரு சொன்னார், இல்லைங்கண்ணே, நார்மலா போலீஸ் ஸ்டேஷன் போனா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லேண்ட் டிஸ்பியூட் கேஸ் தாசில்தார் ஆபீஸ் போங்கப்பா, தாசில்தார் ஆபீஸுக்கு போனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆபீஸ்க்கு போங்கப்பா, அங்க போனீங்கன்னா விஏஓ ஆபீஸ்க்கு போங்க, போய் பட்டா திட்டம்லாம் கொண்டு வாங்கப்பா. ஒரு சாதாரண ஒரு டிஸ்பியூட் நிலத்துல பக்கத்து காட்டுக்காரன் வேலியத்துக்கு உள்ள போட்டுட்டான் ரப்பர் எஸ்டேட்ல. இந்த ஒரு விஷயத்தை நான் ஏற்கனவே ஐயா 6 அலுவலகத்திற்கு சென்று சுத்தி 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 வந்தேன், எங்கேயுமே வேலை நடக்கல. நானே போய் வேலியை புடுங்கி வேலியை போட போனேன், என்னை அடிக்க வர்றான், அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். எத்தனை இடத்துக்கு ஐயா சுத்துவேன், நானும் 6 மாசமா சொல்றேன். அப்பதான் எனக்கு ஒரு பெரிய உண்மை புரிஞ்சதுங்க.
அதாவது இந்த லஞ்சம் என்பது யாரோ ஒருவர் தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யாதனால அந்த மக்கள் அந்த வேலையை செய்யுங்கன்னு கொடுக்க ஆரம்பிக்கிறது தான் லஞ்சம். அப்படித்தாங்க உருவாச்சு. யாரும் விருப்பப்பட்டு வலுக்கட்டாயமாக பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணத்தை தூக்கி விருப்பப்பட்டு யாரும் கொடுக்க போறது கிடையாது. இந்த மனிதன் ஒரு சிறந்த ஒரு உதாரணமான ஒரு மனிதன். அவரை தூக்கி ஜீப்ல உட்கார வச்சுக்கிட்டு நாங்க ரெண்டு இடத்துக்கு போய் பார்த்தோம். அதே போல வேலி போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. அவர்கிட்ட போய் பேசி பார்த்தோம். அண்ணா கொஞ்சம் வேலையை புடுங்கி போடுங்க அப்படின்னு. அவர் புடுங்க மாட்டேன்னு சொன்னாரு. அவர் கேட்டார், நீ போலீஸ் ஒரு லேண்ட் டிஸ்பியூட்ல தலையிடுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு. அதை நான் தலையிட்டு அதை புடுங்கி மறுபடியும் போட்டதுக்கு அவர் போய் சிவில் கோர்ட்ல என் மேல ஒரு கேஸ் போட்டாரு. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து லேண்ட் டிஸ்பியூட்ல ஒரு தலையிட்டு இருக்கிறாரு. அதனால எதற்காக இவர் மேல நீங்க பணி நீக்கம் செய்யணும்? எதற்காக இந்த கதையை சொல்றேன்னாங்க, அவருக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்துல நான் மாட்டிக்கிட்டேன். அவரு கொடுத்த 500 ரூபா அதை திருப்பி அவர்கிட்ட கொடுத்து அவர் வாழ்க்கையில லஞ்சம் என்கின்ற வார்த்தை அவருக்கு வரக்கூடாதுன்னு அந்த பிரச்சனையை நம்ம தீர்த்து வைப்போம். அவரோட போய் ஒரு லேண்ட் டிஸ்பியூட்ல என்னுடைய கையை உள்ள வச்சு அது கிட்டத்தட்ட சிவில் கோர்ட்ல 2 வருஷம் அந்த கேஸ் என் மேல இருந்துச்சு. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வரைக்கும் போனார். இதனால அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, நம்ம எதுக்கு ரிஸ்க், அடுத்த முறை இதே மாதிரி ஒருத்தர் வந்தாருன்னா அந்த அரசு அதிகாரி சொல்லுவாரு, அண்ணே தாசில்தாரை போய் பாருங்க, அது போலீஸ் துறையினுடைய வேலை இல்லை. அதனால் இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்த லஞ்சம் என்பது திரும்ப திரும்ப எல்லா இடத்துலையும் சுத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணு, அரசு அதிகாரி தான் வேலையை செய்யறது இல்லை, அல்லது சில இடத்துல அரசு அதிகாரி வேலையை செய்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் மூலக்காரனா இருந்தா இந்த அரசு அதிகாரியை பெட்டிஷன் போட்டு லாக் பண்ணிடலாம். அப்படி இருக்கும் பொழுது நல்ல அரசு அதிகாரிகள் ஒதுங்கி போக ஆரம்பிக்கும் பொழுது மக்களுக்கு எப்படி வேலை நடக்கும்? அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாக என்னுடைய மூன்றாவது ஒரு விஷயமாக உங்கள்கிட்ட சொல்றேன். இதை தாண்டி நீங்கள் நின்றால் மட்டும்தான் இந்த சமுதாயம் திருந்தும். இதை தாண்டி நிற்காம நம்ம குறுக்கு வழியை சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது சமுதாயத்துல எப்பொழுதும் மாற்றம் வராது. ஆனால் இன்னைக்கு வந்து the price of integrity, the price of honesty பார்த்தீங்கன்னா அது எல்லோரும் ஒரு விலை கொடுக்கும். நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு விலையை கொடுத்துதான் இன்னைக்கு நம்முடைய நாட்டுல நீங்க நேர்மையா இருக்க முடியும். இல்லையே வரும்போது ஓவர்லோடு யாரோ பிடிச்சிட்டாங்க, நான் 300 ரூபாய் கொடுக்க மாட்டேன்னு நீங்க வீம்பு பேசுனீங்கன்னா வண்டி ஒரு 6 மணி நேரம் நிக்க வைப்பாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கூற்று என்னன்னாங்க, இதையெல்லாம் சகித்துக் கொண்டு நீங்க தாண்டி நிற்கவில்லை என்றால் இந்த நாட்டுல லஞ்சம் என்கின்ற பேய எப்பொழுதுமே துரத்த முடியாது. அதனால இளைஞர் படை நேரம் வந்துருச்சு. உறுதியாக நீங்கள் என்னை கையில எடுக்கணும். நான் இதை கொடுக்க மாட்டேன், என்ன நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்து விடுகின்றேன். ஒருத்தர், அது ஒரு 5 பேர், அது ஒரு 10, அது ஒரு 6 மாசத்துல ஒரு 100, அது ஒரு 500, அது ஒரு 1000 போயிடுச்சுனாங்க ஐயா. இன்னைக்கு சமுதாயத்துல பாதி பிரச்சனை தீரும். இதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு பெரிய ஒரு படித்த ஒரு அறிவாளி லண்டன்ல போய் பேரிஸ்டர், திரும்ப குஜராத்துக்கு வந்துடுறார். அப்ப சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தியை கூப்பிடுறார். ஐயா, எங்க ஊர்ல லாயரே கிடையாது, நீங்க குஜராத்ல இருந்து கிளம்பி வாங்க. ஒரு மேத்தான் ஒரு பெரிய தொழிலதிபர் மகாத்மா காந்தி 1893 குஜராத்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்கா கூப்பிடுறார். மகாத்மா காந்தி போறாரு, பெரிய ஒரு வழக்கறிஞர், நிறைய சம்பாதிக்கிறார். ஒரு நாள் ஒரு ட்ரெயின்ல போறாருங்க ஐயா, இரவு நல்ல குளிரான ஒரு நேரம், ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கு டிக்கெட் வாங்குறார். அந்த ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போய் உட்கார்ந்து போறார். டிக்கெட் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறார். டிக்கெட் வாங்காம ஒரு ட்ரெயின்ல வரலீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் உட்கார்ந்து போறார். நீ தயவு செஞ்சு அரசியல் எடுத்துக்காதீங்க, உண்மையை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கிளாஸ் உட்கார்ந்து போறார். அப்ப அந்த டிக்கெட் செக் பண்றவர் வந்து பார்த்துட்டு சொல்றாரு, உனக்கு வந்து பிரவுன் கலர் தோல் இருக்கு, நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அலோடு இல்லை, அதனால நீ தயவு செஞ்சு ட்ரெயின்ல இருந்து இறங்கணுங்கிறார். மகாத்மா காந்தி சொல்றாரு, இல்லைங்க ஏன் நான் டிக்கெட் வாங்கிட்டு தான் நான் வர்றேன், அதனாலதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு. அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல இந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஊருங்க, நம்ம ஊட்டி மாதிரி கொஞ்சம் அப்படியே குளிரா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ட்ரெயின் அப்படியே தாண்டு, நல்ல குளிர். உடனே அந்த ஊரை தாண்டும் போது ட்ரெயின் அங்க நிக்குது. உடனே அந்த டிக்கெட் கலெக்டர் என்ன பண்றாருன்னா, மகாத்மா காந்தியினுடைய உடைமைகளையும் மகாத்மா காந்தியை தூக்கி வெளியே எறிகிறார் ஸ்டேஷன். மகாத்மா காந்தி அங்கேயே விழுந்து எந்திரிச்சு நிற்கிறார். ட்ரெயின் கிளம்பியது. அந்த பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல அந்த நாள்ல அந்த குழுல மகாத்மா காந்தி யோசிக்கிறார். அவருக்கு இரண்டு பாதைகள் இருந்துச்சு. ஒன்று, அவரு சட்டையை தொலைச்சிட்டு பரவாயில்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வரக்கூடாது, நாங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் விடுங்க, நாம போய் நம்ம வேலையை செய்வோம், குஜராத்ல இருந்து பணம் சம்பாதிப்பதற்காக வந்திருக்கின்றோம், மேத்தா கூப்பிட்டாரு, நல்லா பணம் சம்பாதிச்சுட்டு 10 வருஷம் கழிச்சு குஜராத்துக்கு போய் நல்லா இருக்கலாம் நினைச்சிருக்கலாம். அது முதல் பாதை. இரண்டாவது பாதை, இந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு நான் எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இரண்டாவது பாதை. அதுவரை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக இருந்த ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன், காசுக்கு ஆசைப்பட்ட ஒரு மனிதன், பணம் கிடைக்கிறது என்பதற்காக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போன ஒரு மனுஷன், பெருமைக்காக ஆசைப்பட்ட ஒரு மனுஷன் அந்த குளிர்ல இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுக்கின்றான். ஒரு தனி மனிதனுக்கு ஒரு தீங்கு நடந்திருக்கிறது, என்னை பார்த்து கருப்பு தோழன் என்று சொல்லி வெளியே வீசி இருக்கின்றார், நான் வாங்கிய அந்த டிக்கெட்டு கூட ஒரு மரியாதை கொடுக்கல, அதனால் நான் எதிர்த்து நிற்கப் போகின்றேன் என்று 1894 ஒரு நாள்ல அந்த குளிர்காலத்துல செயின்ட் மேரிட்ஸ்பர்க்ல, பீட்டர் மேரிட்ஸ்பர்க்ல எந்திரிச்சு நிற்கிறாரு. அன்னைக்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியா இருந்த அந்த மனிதன் எந்திரிச்சு நிற்கும் பொழுது மகாத்மாவாக மாறுகின்றார். அதாவது ஒரு தனி மனிதனுக்கு இந்த பாதையில போறோமா இந்த பாதையில போறோமா அப்படிங்கிறது ஒரு டிகிரி மட்டும்தான், ஒரே டிகிரி மட்டும்தான் வித்தியாசம். ஆனா மகாத்மா காந்தி இந்த பக்கத்தை எடுத்தார். அதன் பிறகு சரித்திரம் உங்களுக்கு தெரியும். ஆனா இது பாடப்புத்தகத்துல வராது. அதன் பிறகு மகாத்மா காந்தி என்ன பண்ணாருன்னு எல்லா இடத்துலையும் வரும். உலகத்திலே ஒரு தலைவன் இரண்டு இடத்துல ஆங்கிலேயர்களை எதிர்த்து மோதி இரண்டு இடத்திலும் ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக ஒரு தலைவர் இருந்திருக்கின்றார் என்றால் மகாத்மா காந்தி மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் ஒரு நாட்டுல போராடி இருப்பாங்க. ஆனால் இந்த மனிதன் இரண்டு நாட்டுல, சவுத் ஆப்பிரிக்காலையும் 1917 இந்தியாவில வந்த பிறகு 30 ஆண்டு காலம் நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறார். இரண்டாவது நீங்க நினைக்கலாம், அதற்கு பவர் வேணும். மேல பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தஞ்சை சிவான மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை, அவர் அடிச்சா திரும்ப அவர் அடிப்பாரு. தங்கவேலு மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை, அவரு கை வச்சா அவரு திரும்ப கை வைப்பாரு. மாநில தலைவர் பழனிசாமி அண்ணன் இருக்கார், அவரும் பவர்ஃபுல்லான மனுஷன், அவரை கை வச்சா திரும்ப அவரு கை வைப்பாரு. பாலராஜ் அண்ணன், மணிமாறன் அண்ணன், சரவணன் அண்ணன், செந்தில்குமார் அண்ணன் இருக்காங்க, அவரை கை வச்சா 100 பேர் இருக்காங்க, அவர் போய் சண்டை போடுவார். நான் தனி மனிதங்க, நான் வந்து இல்லைன்னு சொன்னா நீ வச்சு செஞ்சிட மாட்டாங்க. மகாத்மா காந்தி தன்னுடைய வாழ்க்கையில இந்தியாவிற்கு வந்த பிறகு எந்த ஒரு பொறுப்பும் வேண்டாம் என்று சொன்ன மனிதர். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு ஆண்டு 1921 அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் இருந்தார். வட்டமேஜை மாநாட்டுக்கு போனாரு, பொறுப்பு என்ன? பொறுப்பு இல்லை, சாதாரணமான மனிதன். இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு போனார், பொறுப்பு என்ன? பொறுப்பு இல்லைங்க, சாதாரணமான மனிதன். வெள்ளையனே வெளியேறு போராட்டம் நடத்தினார், பொறுப்பு என்ன? பொறுப்பு இல்லைங்க, சாதாரண ஒரு மனுஷன். 30 ஆண்டு காலம், அது 29 வருஷம் பொறுப்பே இல்லாம ஒரு மனுஷன். ஒரே ஒரு ஆண்டு மட்டும் 1921 அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டிலே மாற்றம் கொடுக்க முடியும் என்பதை காட்டியிருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் பெரிய பதவியில 30 வருஷம் இல்லைங்க, பெரிய தலைவராக 30 வருஷம், தனி மனிதனாக 29 ஆண்டுகள் தனி மனிதனாக ஆங்கிலேயருக்கு விரலை விட்டு ஆட்டியிருக்கார். அது பிரிட்டிஷ் ராணியாக இருந்தாலும் தனி மனிதனாக கூட போய் பேசிட்டு வந்திருக்கார். அதனால் அது நம்முடைய குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தனி மனிதனாக இந்த சமுதாயத்தில் உங்களால் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடாது. பதவி எல்லாம் வரும் போகும், அதெல்லாம் ஒரு அலங்காரம் தான். அதனால நிறைய பேர் நீங்க நினைக்கிறதுனா, நீங்க எதிர்த்து பேசுறீங்க, ஒரு பதவி இருக்கு, நான் சாதாரணமான ஆளு, நான் எதிர்த்து பேசினா கஷ்டம் நான் நினைக்காது. ஒரு ஒரு தனி மனிதன் இந்தியாவில் 142 கோடியில 141 கோடி மக்கள் சாதாரண மனிதர். வெறும் 50 லட்சம் பேர் தான் அரசியல் தலைவர், தொழிலதிபர், இங்க அங்க கவர்மெண்ட் சர்வன்ட் 50 லட்சம் பேர் இருப்பான். அதுல 13 லட்சம் பேர் ஆர்மியில் இருக்கிறான். 142 கோடி மக்கள் தொகையில 142 கோடி தனி மனிதன். வெறும் 50 லட்சம் பேருக்கு மட்டும்தான் அடையாளம் இருக்கு. ஆனா 142 கோடி மக்களுமே நான் தனி மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சா இந்த நாடு எப்படி இந்த நாட்டிலே மாற்றம் வரும் என்பதை ஒரு முறை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, தனி மனிதனாக நீங்கள் எவ்வளவு பெரிய காரியத்தை வேண்டுமானாலும் செய்யலாம். அதற்கு அருமையான உதாரணம் மகாத்மா காந்தி அவர்கள். கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்களும் இன்னொரு உதாரணம், தனி மனிதனா. நல்லா யோசிப்பார். தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், பண்டிட் நேரு அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கும் பொழுது காமராஜர் ஐயா கூப்பிட்டு சொல்றாங்க, இவரைத்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நீங்கள் போட வேண்டும் என்று சொல்றாங்க. பாருங்க, அகில இந்திய கட்சி, இந்தியாவுடைய பிரதமர் காமராஜர் ஐயாவை கூப்பிட்டு சொல்றாங்க, தமிழகத்தினுடைய முதல்வர் இவரைத்தான் போடுறத பேரை நான் சொல்ல விரும்பவில்லை. சரித்திரம் உங்களுக்கும் தெரியும், அரசியல் உங்களுக்கும் தெரியும். காமராஜர் என்ன சொல்றாருன்னா, நேரு அவர்களே மன்னிக்கணும், அதை நான் செய்ய மாட்டேன், என்னுடைய எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுவேன், எம்எல்ஏக்கள் எல்லாம் யாருடைய பெயரை சொல்லுகின்றார்களோ அவர்களைத்தான் இந்த கட்சியினுடைய தலைவராக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக நான் முன்மொழிவேன் அப்படிங்கிறார். பாருங்க என்ன தைரியம். அதன் பிறகு ஒரு மிக வித்தியாசமான தலைவர் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்து 2 தலைவர்களை முதலமைச்சராக ஆக்கி அழகு பார்த்து அதன் பிறகு இவர் முதலமைச்சராக வர்றார். பாருங்க, இன்னைக்கெல்லாம் பதவி பொறுப்பில் இருந்தாவே நமக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உலகத்துல அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து 2 முறை வேறொருவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்துவிட்டு 1954 அந்த பொறுப்பில் இவர் வந்து உட்கார்றார். பெரிய மனிதர், மிகப்பெரிய மனிதர். ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இவரை பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. இவரை போல் தன்னிடம் இல்லாத, எதுவுமே இல்லாம, தனக்கென்று இல்லாம மக்களுக்காக பணி செய்த தலைவர்களை ஆழமாக படிப்பதற்கான நேரம் நமக்கு இல்லை. அதனால இங்க இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நாம் எல்லோரும் கஷ்டப்படுறோம். இவங்க எவ்வளவு பெரிய மேடை போட்டு எங்களுடைய தலைவர்கள் என்று பேசினாலும் கூட அந்த அரசியல் மாற்றம் எப்பொழுது வரும் என்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய நாம் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தாங்க அது நடக்கும். அதனால் மேடைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளங்கள் அவ்வளவு பெரிதாக இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றம் நடக்கும். அதனாலதான் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், லஞ்சத்தை அறவே தவிர்ப்போம். அதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வந்தாலும் கூட எதிர்த்து நிற்போம். அது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய இளைஞர் படை தயாராக இருக்க வேண்டும். அதே போல காந்தி அவர்களைப் போல, காமராஜர் ஐயாவை போல வாழ்க்கையில பதவி என்பது முக்கியம் இல்லை என்பதை வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு தனி மனிதனாக இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொடுக்க முடியும். அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். காரணம், நாம் எல்லாம் ஒரு நாள் மண்ணில் தாங்க போகிறோம். எவ்வளவு பெரிய மனிதர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருந்தாலும் கூட இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து யாருக்கு நாம் இருந்ததே தெரிய போகிறோம். ராஜராஜ சோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவரே கொஞ்சம் பேர் மறந்துட்டான், அவ்வளவு பெரிய ஒரு ராஜா. அதனால் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம், அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலும் இருக்க போகுது. ஆனா நம்முடைய காலகட்டத்தில் நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபட்டு அந்த சமுதாயத்தை உருவாக்கி இருந்தால் நாம் நன்றாக வாழ்ந்திருக்கின்றோம் என்கின்ற அர்த்தம். எப்படி மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி 1894 ஒரு குளிர் பிரதேசத்தில் எதிர்த்து நின்று இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தானோ, அதே போல இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் கூட நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியும் உங்களுக்கு சொல்றேன். இதற்காகத்தான் நான் இரண்டாவது செய்தியாக வச்சிருக்கிறேன் ஐயா. உங்களுடைய பிரச்சனையை கையில் எடுக்கின்றோம், உங்களோடு நிற்கின்றோம், போராடுகின்றோம். காரணம், அதற்காகத்தான் நாங்கள் அரசியல் இருக்கிறோம் ஐயா. உங்களுக்கு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அரசியல் இருக்கு.
அதனால் இதை செய்வது எங்களுடைய கடமை. உங்களுடைய கோரிக்கை இருக்கலாம், ஆனால் அந்த கோரிக்கை எங்களுடைய காதுக்கு வந்த பிறகு அது கடமையாக மாறிவிடுகிறது. அது எங்களுடைய கடமையாக மாறிவிடுகிறது. போராடி இதை செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அளித்து, இந்த அற்புதமான தமிழக அயர் கூட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷன் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தினருக்கும் மறுபடியும் தலைவணங்கி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நாங்க பார்க்கிறோம், அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, முன்னிலையில் இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்திருக்கின்றார்கள், வேறு வேறு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள், குறிப்பாக தமிழக பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள், கோவை மாநகரில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, என் சார்பாக என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்கள் சார்பாக ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறீங்க. இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்கின்ற பெரிய ஒரு அக்கறையோடு நாங்கள் வந்திருக்கிறோம். வரணும் அப்படின்னு உங்களுக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும், வந்து உங்களோடு இருக்க வேண்டும், சில மணித்துளிகள் உங்களோடு இருக்க வேண்டும், உங்கள் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க வேண்டும், உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையை உங்களுக்கு விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் சென்னையில் இருந்த நிகழ்வுகளை எல்லாம் இன்று ஒத்தி வைத்து விட்டு, ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குரு பௌர்ணமி காலையில நம்முடைய மோகன் பகவத் ஐயா வந்திருந்தான். இன்னைக்கு சென்னையில் நான் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். ஆனா யாரு கேட்டாலும் கூட ஒரே வார்த்தையை சொன்னேன், இல்லைனே கமிட் பண்ணியிருக்கிறேன், அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், எங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் அந்த மேடைக்கு சென்றே ஆக வேண்டும். ஆனால் எந்த காரணத்திற்கு எவ்வளவு முக்கியமாக இருந்தாலும் கூட நான் சென்னையில் இருக்க முடியாது என்பதைத்தான் 10 நாட்களாக கிளிப்பிள்ளையை போல் பாடிக்கொண்டிருக்கின்றேன். இன்று வந்ததிலே மிகுந்த சந்தோஷப்படுகின்றோம், ஆனந்தம் அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். வருகின்ற காலத்தில் உங்களுடைய பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.